அது காரணமானது என்ன விஷயங்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெரிய சினிமா குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் வந்து அவரை போட்டு வளர விடாமல், அவர் படங்கள் ஓடக்கூடாது, அவருடைய தயாரிப்பு நிறுவனம் அழிஞ்சு போகணுன்றதுக்காக பல வேலைகள் பார்த்ததாக வந்து அவர் மறைமுகமாகவே சாடினார். அவன் அவன் வளர்ந்துட்டு போட்டுமா, நான் என் வேலையை பார்த்து நான் போகிறோமான்ற ஆட்கள் இங்கே யாருமே இல்லை. அவன் வளரவே கூடாது. இன்னும் ஒருத்தன் நம்மளை மீறி நம்மளை இதுவோ தனித்திறமையோட ஒருத்தன் வளர்ந்துட்டான்னா அது வளரவே கூடாது. அதை தடுப்பது தான் இந்த நெப்போட்டிசம். ஆனால் அஜித் அவர்களுக்கு யாருமே கிடையாது. இவரை ஹீரோவை போட்டு படம் எடுக்கிறது போய் இந்த மாதிரி வாரிசு நடிகர்களை வச்சு படம் போட்டால் நமக்கு எல்லாமே ஈஸியாக கிடச்சிடுமேன்ற ஒரு நம்பிக்கையில் தான் அன்றைக்கி வந்து பரவாயில்லைங்க நாங்கள் போட்டு எடுக்கிறோன்ற நம்பிக்கையில் தான் அவங்க எடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒரு இயக்குனரோ தயாரிப்பாளரோ ஒரு நடிகரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் அந்த நடிகரை போடாதீங்க, எனக்கு பாதி சம்பளம் கொடுங்க, நான் இந்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறது தான் இந்த நெப்போட்டிசம் என்பது. இங்கே சில நடிகர்கிட்ட எடுபடாது, அதான் உண்மை. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து செக்கு வச்சாலும், என்ன தான் நீங்கள் குரலி வித்தை காட்டினாலும், என்ன தான் நீங்கள் அந்த நடிகரை அடிக்க அடிக்க என்ன எப்படி வேணாலும் மறைமுகமாக பல பேர்களை விட்டு நீங்கள் அழிக்க நினைச்சாலும், நெப்போட்டிசம் என்பது சில நடிகர்கள்கிட்ட சோறு வேகாது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
இந்த நெப்போட்டிசம் அப்படின்றது தெலுங்கு திரையுலகில் தான் பேசியிருந்தாங்க. தமிழ் திரையுலகத்தில் அது முன்னாடி இருந்துச்சு, இப்போ இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. முன்னாடி எப்படின்றதுன்னா, பிரசாந்த் வந்து இன்றைக்கி லீடிங் தமிழ் ஆர்டிஸ்டாக இருக்கார். அவர் வந்து பல ஹீரோக்களுடைய வெற்றி வாய்ப்பை தட்டி பறிச்சார் அப்படின்னு சொல்லி இப்போ ஒவ்வொன்றா வெளியில் வருது. குறிப்பாக சொல்லணும்னா, ஜீன்ஸ் படத்தில் வந்து முதல் முதலாக நடிப்பது வந்து அஜித்துக்கு தான் சங்கர் அவர் வந்து அந்த கதை பண்ணியிருந்தார். கதையின் நாயகனாக தான் எப்போதுமே சங்கர் படம் எடுப்பார், உங்களுக்கே தெரியும். ஆனாலும் அந்த டைமில் வந்து அஜித்தோடைய வேல்யூ கம்மியாக இருக்கப்ப நெப்போட்டிசம் சொல்கிற மாதிரி தியாகராஜன் சார் போய் உள்ளே பேசி அந்த வாய்ப்பு பிரசாந்த் வழங்குதா ஒரு கேள்வி இப்போ நிறைய வலைதளத்தில் வந்துட்டுருக்கு. இது சாத்தியமா? இது எந்தளவு உண்மை?
சார், முதல்ல ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக இங்கே எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த நெப்போட்டிசம்ன்றது என்ன? தொடர்ந்து வந்து வாரிசுகளே வந்து ஆதரவு, அதாவது ஆக்கிரமிக்கிறது, அவங்களுடைய பணிகளை தன் மகன்கள் அடுத்து வர தலைமுறைகளை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் தான் வந்து எல்லா இது வந்து சினிமா துறை மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலுமே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கம்பெனியோடைய சேர் சேர்மேன், ஒரு ஓனர், அந்த கம்பெனி எவ்வளோ பேர் நல்லா ஒர்க்கர்லாம் இருப்பாங்க. அடுத்த தலைமுறை உங்கள் காலத்துக்கு பிறகு நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணுற யாரையுமே வந்து நீங்கள் சேர்மேனாக போட போகிறது கிடையாது. தன்னுடைய மகனோ இல்லை மகளையோ தான் நீங்கள் வந்து அவர் வந்து சேர்மேனாக போட போகிறார். இது வந்து இப்போ கரம்பு, அதாவது வந்து இது தலைமுறை தலைமுறையாக இது நடந்துட்டு வர ஒரு நிகழ்வு தான். இது எல்லா துறையிலையும் இருக்கிற ஒரு நிகழ்வு. இதையெல்லாம் பீட் பண்ணி, இதையெல்லாம் தாண்டி, இந்த மாதிரி சிக்கல்கள், விமர்சனங்கள், தடைகள் இதையெல்லாம் தாண்டி ஒருத்த மேலே ஜெயிச்சு வர்றான்னா உண்மையிலேயே அது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து ஒரு கதையை எழுதுறாரு, ஒரு படத்தை ரெடி பண்ண போகிறான்னா அந்த படத்துடைய ஹீரோ யாருன்றதை யாருக்குமே சொல்ல மாட்டார், ஒரு ரகசியமாக தான் வச்சுப்பார். இந்த கதைக்கு எந்த ஹீரோ செட் ஆவார் அப்படின்றத வந்து ரொம்ப மும்முரமாக வச்சுருப்பார். கடைசியாக படம் ரெடியான பிறகு தான் இந்த படத்துக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் எல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் கதையோட ஹீரோ யாருன்றதே டிசைட் பண்ணுவார், வெளி உலகத்துக்கு தெரிய வரும். அப்படி பண்ண படம் தான் அந்த ஜீன்ஸ்ன்ற திரைப்படம். ஏன்னா அவர்கிட்ட நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் டேரக்டர்ஸ்லாம் கேட்கும்போது, என் தயாரிப்பாளரே கேட்கும்போது கூட என் மைண்ட் செட்டில் ஒரு ஹீரோ இருக்கார், அவர் தான் வச்சு நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். ஆனால் இந்த நிகழ்வு கேட்ட வேறொரு நடிகருடைய தந்தை வந்து, எனது மகன் வந்து உங்கள் படத்தில் ஃப்ரீயாகவே நடிப்பார், காசுலாம் வேண்டாம், அந்த படத்தை என் மகனுக்காக கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் ஒரு செய்தி இருக்குது. அது வேற யாரும் இல்லை, நடிகர் பிரசாந்த் அவர்களுடைய தந்தை திரு தியாகராஜன் அவர்கள் தான் சொன்னதாகவும் ஒரு செய்தி இருக்குது. இது எந்த அளவுக்கு முற்றிலும் உண்மை அப்படின்றத வந்து நம்ம யாருமே அந்த டைமில் வந்து பார்க்கல. இது வந்து ஒன்று இயக்குனர் சங்கருக்கும் நடிகர் தியாகராஜனுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு நிகழ்வு. இன்னொரு கேள்வி கேட்டீங்க, நெப்போட்டிசம்ன்றது வந்து இருக்கா, இன்னமும் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாங்க. சமீபத்தில் வந்து ஒரு திரைப்படத்தை, சமீபத்தில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா, அதாவது ரெமோன்ற திரைப்படம், சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த அந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களே மேடையிலேயே அழுதார். உங்களுக்கு தெரியும், இன்னும் எவ்வளோ எவ்வளோ பண்ணுவீங்க எங்களை, இன்னும் எவ்வளோ பண்ணுவீங்க, அந்த மனுஷனையும் என்னையும் போட்டு எதுக்கு இப்படி பாடாப்படுத்துறீங்க, நாங்கள் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலையே, எங்களை ஏன் இப்படி போட்டு வாட்டி வதைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மேடையிலேயே அழுதார். அது காரணமானது என்ன விஷயங்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெரிய சினிமா குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் வந்து அவரை போட்டு வளர விடாமல், அவர் படங்கள் ஓடக்கூடாது, அவருடைய தயாரிப்பு நிறுவனம் அழிஞ்சு போகணுன்றதுக்காக பல வேலைகள் பார்த்ததாக வந்து அவர் மறைமுகமாகவே சாடினார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு கேஜிஎஃப் டூன்னு ஒரு படத்தை எடுத்துங்க, அது யாஷ் முதல் சீன் நடந்து வரும்போது இந்த சேரில் நான் உட்கார வேண்டியவ அப்படின்னு சொல்லும்போது யாஷ் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், நெப்போட்டிசம் அப்படின்னுவார் அவர். ஏன்னா நீங்களாம் ஆகிட்டா அப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் எப்போ தான்டா மேலே வர்றது அப்படின்ற மாதிரி அவர் பேசுவார். இது மட்டும் இல்லைங்க, தனுஷ் நடித்த வேலையில்லா பட்டதாரி திரைப்படத்தை எடுத்துங்க. அந்த படத்தில் வந்து அவர் வந்து ஒரு இன்ஜினியராக வருவார் ஒரு இடத்துல. அப்போ வில்லன் வந்து அவர் இடத்துக்கு வந்து பேசும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, ஏன்டா எந்த தகுதியுமே இல்லாமல் உங்கள் அப்பா ஒரே ஓனர்ன்ற ஒரே தகுதியை வச்சு நீ உள்ளே வந்தீன்னா நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படணும், லென்த்தியாக ஒரு டைலாக் பேசிட்டு அப்போ நாங்களாம் எப்படா வர்றதுன்ற மாதிரி பேசுவார். ஸோ இந்த நெப்போட்டிசம்ன்றது வந்து எல்லா இடங்களிலுமே இருக்க தான் செய்யுது, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது மற்றவங்க ஒரு சைடு வளர்ந்துட்டு போகிறாங்கன்னு விட்றாங்க கிடையாது, மற்றவங்க ஒரு சைடு வளரவே கூடாதுன்னு நினைக்கிறது தான் இந்த நெப்போட்டிசம். உண்மையை சொல்ல போனால் இதுதான். அவன் அவன் வளர்ந்துட்டு போட்டுமா, நான் என் வேலையை பார்த்து நான் போகிறோமான்ற ஆட்கள் இங்கே யாருமே இல்லை. அவன் வளரவே கூடாது. இன்னும் ஒருத்தன் நம்மளை மீறி நம்மளை இதுவோ தனித்திறமையோட ஒருத்தன் வளர்ந்துட்டான்னா அது வளரவே கூடாது. அதை தடுப்பது தான் இந்த நெப்போட்டிசம். இது வந்து இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ் சினிமா உலகத்தில் எடுத்து பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற ஒரு ஒரு இருபது ஹீரோ லிஸ்ட் எடுத்திங்கன்னா அதில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இல்லை ஒரு மூணு, அதிகபட்சமாக ஐந்து நடிகர்கள் தான் தன்னிச்சையாக செயல்பட்டு தனது திறமையால் செயல்பட்டு உள்ளுக்குள்ளே வந்தவங்க. மற்ற எல்லாரும் பாருங்கள், ஒரு முன்னணி தயாரிப்பாளரோட மகன், இல்லை ஒரு இயக்குனருடைய மகன், ஒரு மியூசிக் டைரக்டருடைய மகன், நீங்கள் எடுத்து பாருங்கள், இல்லை பிரபல பழைய ஹீரோவுடைய மகன், இப்படி தானே இருக்காங்க தமிழ் சினிமாவில். ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் லிஸ்ட் எடுத்து பாருங்க. இங்கே தன்னிச்சையாக செயல்பட்டு தனது திறமைகளால் மேலே வந்தவங்க யார் யாருன்னு யோசிச்சு பாருங்க. ரஜினிகாந்த் அவர்கள், அஜித்குமார் அவர்கள், சிவகார்த்திகேயன், சியான் விக்ரம், இவர் கையை விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதான். மீதி எல்லாருமே பாருங்க, எல்லாருமே வாரிசு கொண்ட. இது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாதுங்க. நீங்கள் கேட்குற கேள்வி நெப்போட்டிசம்ன்ற கேள்வி கேட்டதுனால தான் இந்த இது முன்வைக்கிறேன். ஸோ இப்படி வலம் வர நடிகர் மத்தியில் அந்த நெப்போட்டிசம்லாம் உடச்சி மேலே வராருங்க பார்த்தீங்களா, அது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி நிகழ்வு நடந்தது உண்மையிலேயே சொல்லப்போனால் சங்கர் அவர்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் ஒரு செய்தி உலா வருது. அஜித் அன்றைக்கு வளர்கிற ஒரு ஹீரோவாக இருக்கிறப்ப அவருக்கு வந்த வாய்ப்பை நிறைய பேர் வந்து தன்னுடைய அந்த நெப்போட்டிசம்ன்ற பாலிசியில் வந்து தட்டி பறிச்சுதா. குறிப்பாக சொல்லப்போனால் பேரரசு எடுத்து முதல் முதல் திருப்பாச்சி படத்தில் அஜித் தான் நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நாள் தோல்வி படமாக கொடுத்த விஜய்க்கு ஒரு ஹிட்டு தேவைப்படுறப்ப ரமணான்ற ஒரு டைரக்டர் வந்து பாலச்சந்தருடைய தயாரிப்பில் வந்து திருமலைன்ற ஒரு படம், இதெல்லாம் வந்து அஜித்துக்காகவே பண்ணப்பட்ட படம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் இப்போ திருமலை படத்தை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பைக் மெக்கானிக்காக பைக் ஓட்டுற ஓட்டுற மாதிரி ஒரு கதையமைப்பு தான் பண்ணியிருப்பாங்க. திருப்பாச்சியும் கொஞ்சம் அப்படியே நீங்கள் ம அஜித்தை ஓட விட்டிங்கன்னா அந்த கதைக்கு வந்து கச்சிதமாக அவர் பொருந்துவார். பட் ஆனால் அன்றைக்கி இருந்த காலகட்டத்தில் அஜித்துக்கு பெரிய சப்போர்ட் இல்லாமல் இந்த நெப்போட்டிசம் காரணமாக இந்த மாதிரி பல பட வாய்ப்புகள் வேறு ஹீரோவுக்கு போச்சுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மை?
சார், இந்த மாதிரி வந்து இப்போ அஜித் மட்டும் இல்லை சார், பல நடிகர்களுக்கு பல நடிகர்கள் வந்து போயிருக்கு. ஆனால் அதில் என்ன விஷயம்னா, குறிப்பாக சூப்பராக இருக்கிற படங்கள், கதை கேட்டு இந்த படம் சூப்பராக இருக்கே, இதை நம்ம பண்ணலாமான்னு நினைக்கிற போது இருக்குது. அப்படிப்பட்ட படங்கள் வேறு ஹீரோ நடிக்கும் போது பண்ணான்னா அதை தட்டி பறிப்பாங்க. அது வந்து இங்கே நிறைய நடக்க நிற்கிறது. என்ன காரணம்னா, தனது குடும்பத்தில் வந்து சினிமா துறை இருக்கிறதுனால அவங்க ஈஸியாக வந்து எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிவிடுவாங்க. ஒரு ஃபைனான்ஸரை பிடிக்க முடியும், ஒரு ஒரு தயாரிப்பாளரை பிடிக்க முடியும், ஒரு இசையமைப்பாளரை பிடிக்க முடியும். ஏன் இன்னும் சொல்ல போனால் படத்தில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ், காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரையுமே பிடிக்க முடியும் அவங்க நினச்சாங்கன்னா. ஏன்னா அவங்க சினிமா குடும்பத்துக்குள்ளே இருக்கிற ஒரு நடிகர்களுடைய குடும்பம். ஆனால் அஜித் அவர்களுக்கு யாருமே கிடையாது. இவரை ஹீரோவை போட்டு படம் எடுக்கிறது போய் இந்த மாதிரி வாரிசு நடிகர்களை வச்சு படம் போட்டால் நமக்கு எல்லாமே ஈஸியாக கிடச்சிடுமேன்ற ஒரு நம்பிக்கையில் தான் அன்றைக்கி வந்து பரவாயில்லைங்க நாங்கள் போட்டு எடுக்கிறோன்ற நம்பிக்கையில் தான் அவங்க எடுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இதையெல்லாம் மீறி வந்து அந்த நடிகர் வந்து அப்போ மேலே வந்திருக்காரு. அது வேற தனிப்பட்ட விஷயம். நீங்கள் கேள்வி கேட்டீங்க, சமீபத்தில் வந்து ஒரு இயக்குனர், அதாவது திருமலை படத்தோட இயக்குனர் ரமணா அவர்கள் வந்து அவரே பேட்டி கொடுத்திருந்தாரு. என்னுடைய படம் வந்து ஒரு பைக் மெக்கானிக்கு, ஒரு பைக் ரேசர் வேறு அந்த படத்தில், இதான் கதை கிளம்பும் போது இது அஜித் தான் கரெக்டாக செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சு வச்சிருக்கும் போது தான் நடுவில் புகுந்து விஜய் அவர்கள் நடித்தார் இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இன்னும் சொல்ல போனால் அதுவே வந்து ஒரு தெலுங்கு படத்துடைய ரீமேக் தான். கௌரின்னு ஒரு தெலுங்கு படம் திருமலை, அந்த படத்துடைய ரீமேக் தான் தமிழ் திருமலை எடுத்த படம். இந்த மாதிரி ஒரு கதைக்களங்கள் வரும்போது என்ன ஆகுதுன்னா, சில நடிகர்களை வந்து தேவையில்லாமல் ஏன் இவ்வளோ போடுறீங்க, நானே நடிச்சு கொடுக்குறேன் இந்த படத்துலன்னு சொல்லி, இன்னும் சொல்லப்போனால் சம்பளம் கூட நான் கம்மியாக வாங்கிக்கிறேன்லாம் சில நடிகர்கள் இருக்காங்க. அந்த நடிகரை போடாதீங்க, நான் நடிச்சு தரேன். ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் பிடிச்சிருக்கும், அந்த கதைக்களம் பிடிச்சிக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா சில நடிகர்கள் வந்து சம்பளத்தெல்லாம் குறைச்சி தான் இங்கே நடிச்சிருக்காங்க. அந்த அந்த நடிகருக்கு வேண்டாம், நான் பண்ணுறேன், எனக்கு இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு இதில் பாதி கொடுத்தா போதும் இந்த படத்துக்காக அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சம்பளம் வாங்கிடலாம் பல நடிகர்களுடைய வாய்ப்பை தட்டி பறித்திருக்காங்க. அதாவது ஒரு கதைக்களம் ரெடி ஆகும்போது ஹீரோ தேவைப்படும் போது ஒரு டைரக்டர் பத்து ஹீரோவை அணுகிறாரு, அதில் ஒரு ஹீரோ வந்து நான் ஓகே சார் நீங்கள் பண்ணுறது ஓகே சார் பண்ணால் அதை நம்ம எந்த குறையும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஒரு இயக்குனரோ தயாரிப்பாளரோ ஒரு நடிகரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் அந்த நடிகரை போடாதீங்க, எனக்கு பாதி சம்பளம் கொடுங்க, நான் இந்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறது தான் நெப்போட்டிசம். என்ன காரணம்னா அவங்க பின்புலத்தில் சினிமாவில் நிறைய பேர் இருக்காங்க, இவங்க பின்புலத்தில் சினிமாவில் யாருமே இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் எல்லாருமே வந்து பல படங்களுடைய வாய்ப்பை வந்து தட்டி பறிச்சிருக்காங்க. பல படங்கள் வந்து பாதியிலே நின்று வேறு ஹீரோலாம் மாற்றி போட்டுருங்க. இதில் உண்மையே சொல்லப்போனால் நடிகர் சூர்யா அவர்கள் வந்து வெளிப்படையாகவே சொன்னார். என்ன சொன்னார்னா, ஒரு நிகழ்ச்சியில் நான் நேருக்கு நேரு படத்தில் வந்து அஜித் சார் அவர்கள் ஃபஸ்ட்டு நடித்தார், ரெண்டு மூணு நாள் கூட போயிட்டார், ஷூட் கூட போயிட்டார். சில காரணங்களால் வந்து அவர் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அவர் விட்டு கொடுத்த வாய்ப்பினால் தான் நான் அந்த படத்தை நான் நடிக்க வேண்டியதாக போச்சு. இன்னும் சொல்லப்போனால் அஜித் அவர்களால் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறேன்னு கூட சொல்லலாம்னு பெருமையாக தான் சொன்னது. அவர் தப்பாக சொல்ல பெருமையாக தான் சொன்னார் அஜித் அவர்களே. அவர் விட்டு கொடுத்ததுனால தான் எனக்கு இந்த படத்தோடைய வாய்ப்பே எனக்கு கிடைச்சிது, அதுக்கு பிறகு நான் படிப்படியாக முன்னேறி வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இது வந்து வேற ரகம். அவர் விட்டு கொடுத்த வாய்ப்பில் இன்னொரு நடிகர் நடிக்கிறாருன்னா அது வேற விஷயம். பட் நடிக்க வேண்டிய நடிகரை தூக்கி போட்டுட்டு நான் நடித்து காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்ற மாதிரி தான் இங்கே கேள்வியை கேட்க வைப்பது. இதெல்லாம் பெரிய விஷயம் என்னென்னா, இந்த நெப்போட்டிசம் என்பது இங்கே சில நடிகர்கிட்ட எடுபடாது, அதான் உண்மை. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து செக்கு வச்சாலும், என்ன தான் நீங்கள் குரலி வித்தை காட்டினாலும், என்ன தான் நீங்கள் அந்த நடிகரை அடிக்க அடிக்க என்ன எப்படி வேணாலும் மறைமுகமாக பல பேர்களை விட்டு நீங்கள் அழிக்க நினைச்சாலும், நெப்போட்டிசம் என்பது சில நடிகர்கள்கிட்ட சோறு வேகாது. அதில் முக்கியமான நடிகர்கள் யார் யாருன்னா ரஜினிகாந்த், அஜித்குமார், சிவகார்த்திகேயன், இது போன்ற நடிகர்கள் கிட்ட வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கைகள் அதிகம். தன்னம்பிக்கை மிக்க மனிதர்களாக இருக்கிறதுனால யாரை பற்றி எதை பற்றி கவலைப்படாமல் அவங்க பாட்டுன்னு அவங்க ரூட்டில் போய்கிட்டே இருக்காங்க. இதுதான் உண்மை.
உங்கள் விளக்கங்களுக்கு ரொம்ப நன்றி ஜி.
Thank you sir.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.